அந்த தாய் பரிதவிச்சு நான் செத்து போயிடுறேன், என் பிள்ளை முகத்தை பார்த்துட்டு செத்து போயிடுறேன்னு கதறாங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்றாரு அன்பு சகோதரர். அது இவ்வளோ பிஸியா இருந்தா கூட இத்தனை நாட்கள்ல தினமும் ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை கவலைப்படாதீங்கக்கா, இது இந்த விஷயம் நடக்குன்னு சொல்லி அப்டேட் பண்ணி அந்த குடும்பத்தை, அந்த தாய் இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னா திரு அண்ணாமலை அவர்களால தான்.
ஜமைக்கா நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட்ல விக்னேஷ் என்பவர் நெல்லையை சேர்ந்தவர் அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது டிசம்பர் பதினெட்டாம் தேதி கொள்ளையர்களால சுட்டுக் கொல்லப்பட்டு அவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய உடலை வந்துட்டு இங்க கொ- இந்தியா கொண்டு வரதுல பயங்கர சிரமம் ஏற்பட்டு, because அந்த குடும்பம் வந்துட்டு நிறைய பணமெல்லாம் இல்லை, ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஆஹ் அந்த உடலை வந்து இந்தியா கொண்டு வரதுல ஏகப்பட்ட சிக்கல், அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு சமயத்துல வந்து முதல்வர்கிட்ட கூட கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன் பிறகு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை தொடர்பு கொண்டு பேசி அவர் மற்றும் அஹ், மத்திய அரசு மேற்கொண்டுள்ள முயற்சியின் காரணமாக நாளை காலை வந்துட்டு அஹ், ட்ரிவாண்ட்ரம் அவருடைய உடல் வந்து கொண்டு வரப்படுகிறது. நாளை ஈவினிங் பார்க்கும்போது அவருடைய அவருடைய உடலை வந்துட்டு பேரண்ட்ஸ் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு இன்சிடென்ட் நடந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அஹ், முன்னாள் அதிமுக மேயர் அஹ், நெல்லையில் இருக்கக்கூடிய புவனேஸ்வரி அவர்கள் இப்ப வந்து பாஜக இருக்காங்க. இந்த குடும்பத்துக்கு துணை நின்று அனைத்து உதவிகளும் செய்து வந்துட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வந்துட்டு இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்றதுக்கு இன்னொரு ரீசன் வந்துட்டு அஹ், இறந்த விக்னேஷ் வந்து இவங்களுடைய ஸ்டூடெண்ட் தான். இவங்க டியூஷன் படிச்சிருந்திருக்காங்க, பக்கத்து ஸ்ட்ரீட் தான். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
வணக்கம், நான் திருநெல்வேலி மாநகராட்சி முன்னாள் மேயர் புவனேஸ்வரி பேசுகிறேன். திருநெல்வேலியில் மீனாட்சிபுரம் ஒரு பகுதியில் விக்னேஸ்வரன் ஒரு பையன், வயசு முப்பத்தி ஒன்று, பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான். குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு ஏழை குடும்பம் ஜமைக்கா நாட்டுக்கு போகிறாப்புல சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலை பார்க்க. அந்த ஜமைக்கா நாட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் கொள்ளையர்களால் படுகொலை செய்யப்படுறாரு. அவர் கூட சேர்ந்த மூணு பேர் பழச்சிக்கிறாங்க. இந்த பையன் அந்த இடத்துலயே ஸ்பாட்லேயே இறந்துடுறான். இந்த அம்மாவுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. உள்ளூரில் உள்ள எம்எல்ஏ, எம்பி, கலெக்டர் எல்லாரையும் பார்க்குறாங்க. அவங்களும் அவங்களால ஆன முயற்சிகளை பண்ணுறாங்க. பட் லேக் ஆகிட்டே இருக்குது. ஈவன் ஒரு போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ண முடியல. இறந்த உடலை இத்தனை நாளைக்குள்ளே போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு இருக்கு. பிள்ளை இருக்கிறது ஜமைக்கா நாட்டில், அம்மா இருக்கிறது ஒரு தமிழ்நாட்டில், ஒரு தென் தமிழகத்தில் இருக்காங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பரிதவிச்சு போகிறாங்க அந்த தாய். ஏன்னா அவங்களுக்கு வீட்டுக்காரரும் கிடையாது, பையனும் இறந்துட்டான், மகன் மட்டும்தான். அவங்களுடைய மருமகன் எல்லா இடத்துலையும் போய் எல்லார்கிட்டையும் சொல்லி ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னு கதறாங்க அந்த அம்மா. அப்போ எங்கள்கிட்ட வந்து சொன்னோன்னே நாங்கள் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுடைய கவனத்துக்கு இதை எடுத்துகிட்டு போகிறோம். உடனே இம்மீடியட்டாக அந்த ஸ்பாட்டே, அக்கா கவலையே படாதீங்க, இதுக்கு என்னென்ன முயற்சி உண்டோ நான் அவ்வளோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான அவ்வளோ முயற்சிகளையும் துரிதமாக ஈடுபடுறாரு அன்பு சகோதரர். High Commission of India Mister Mayank Joshi அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. பேசணுன்னா அடுத்தடுத்த ஸ்டெப் நடக்கிறது. ஏன்னா இது அடுத்த நாட்டில் கொள்ளையர்களால் சுடப்பட்டதுனால நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், உங்களுக்கு தெரியாதது இல்லை. அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி அவர் அவ்வளோ பிஸி. அண்ணாமலை சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி. அவர் எடுக்காட்டா கூட அவங்க பிஏ விட்டு மெசேஜ் சொல்லி இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்துதா, ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அண்ணாமலை அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களே, சொல்ல வார்த்தையே இல்லை. ஒரு தாயோட கண்ணீரை மனித நேயத்தோடு கவலைப்படாத நான் இருக்கேன் உங்க தம்பின்னு சொன்ன அந்த அன்பு சகோதரருடைய மனித நேயத்துக்கு முன்னால உலகத்துல வேற ஒண்ணுமே இல்லைங்க. அவ்வளோ அழகா ஹெல்ப் பண்ணாரு. அந்த தாய் பரிதவிச்சு நான் செத்து போயிடுறேன், என் பிள்ளை முகத்தை பார்த்துட்டு செத்து போயிடுறேன்னு கதறாங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்றாரு அன்பு சகோதரர். அதுக்கு அடுத்தாப்புல கோபத் சிங்னு அங்கே ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட அப்டேட் சொல்றாங்க. எவ்வளோ பிஸியா இருந்தா கூட இத்தனை நாட்கள்ல தினமும் ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை கவலைப்படாதீங்கக்கா, இது இந்த விஷயம் நடக்குன்னு சொல்லி அப்டேட் பண்ணி அந்த குடும்பத்தை, அந்த தாய் இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னா திரு அண்ணாமலை அவர்களால தான். யோசிச்சு பாருங்க, இந்த கொடுமை எந்த தாய்க்கும் வரக்கூடாதுங்க உலகத்துல. எங்களோட மன வரு வருத்தம் என்னன்னா, திருநெல்வேலிக்கு வராரு மாண்புமிகு முதல்வர், இந்த தாயை கூப்பிட்டு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போறாங்க, அந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுத்தாரு மாண்புமிகு மாண்புமிகு முதல்வர். இது எதிர்பாராத விதமா ஒரு ஏழை பையன், ஒரு ஏழை குடும்பம், லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி செத்து போயிடுறான் குண்டடிப்பட்டு. இந்த குடும்பத்துக்கு நேர்ல கூப்பிட்டு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம் முதல்வர் அவர்கள். அதுவும் எங்களுக்கு பெரிய மன வருத்தம். ஆறுதல் சொல்லி நாங்க இருக்கேன்னு சொல்லியிருக்கலாம். லோக் திருநெல்வேலிக்கு வராட்டா பரவாயில்ல, வந்திருந்தாரு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம், இந்த குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்கலாம். ஒரு தாயோட கண்ணீருங்கிறது உலகத்துல பெரிய காரியம். அந்த விஷயத்த வார்த்தையில சொல்ல முடியாத அந்த தாய் பரிதவிச்சதை அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. தினம் தினம் வேதனை தான். அந்த நேரத்துல அண்ணாமலை சார் வந்து பாரத பிரதமர் அவர்கள்ட்ட நாலேஜுக்கு எடுத்துட்டு போய் ஐசிடபிள்யூ ஃபண்டு அப்படிங்கிற ஒரு ஃபண்டுலேருந்து அந்த ரூபாயை ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு நாளைக்கு அந்த பாடி ட்ரிவாண்ட்ரம் வருது. காலையில் ரெண்டரைக்கு ஆறரைக்கு திருநெல்வேலி வந்துடும். இவ்வளோ தூரம் மனம் இறங்கி எத்தனையோ பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல ஒரு தாய் தாயின் சார்பாக, உலகத்தில் உள்ள அத்தனை தாய்மார்களின் சார்பாக அனைவருக்கும் நன்றி. ஏழை தாய்மார்களின் குரல் கேட்டு எங்களுக்கு உதவி செய்த திருநெல்வேலி எங்கள் அன்பு சகோதரனுக்கு உதவி செய்த அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு இறைவன் நாடி எல்லா பூரண நலனும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஒரு ஏழையுடைய குரல் உலகமெங்கும் எந்த இடத்துல கஷ்டப்பட்டாலும் அதுக்கு அன்பு சகோதரரா, ஒரு தம்பியா, ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து எல்லாவுமா வந்து நின்ன அன்பு சகோதரருக்கு மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றி. ஒரு தாயோடைய கண்ணீரை துடைச்சு வச்ச அன்பு சகோதரருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை தாய்மார்களின் உள்ளம் அவரை வாழ்த்தட்டும், அன்பு சகோதரரை வாழ்த்தட்டும். எங்க யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் எங்களுடைய அன்பு சகோதரர் துணை நிற்பார் அப்படிங்கிறது இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.